ஹாய், சண்டே எப்படி போகுது? நல்லா போயிட்டுருக்கா? இன்றைக்கி சண்டே, இன்றைக்கி தான் லீவ் விட்ருக்காங்க. மேக்ஸிமம் ஒர்க்கு வச்சுருவாங்க, லீவ் விட்டாங்க. சரி, ஃப்ரெண்ட்ஸு வந்து பக்கத்தில் ஒரு கோயில் வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த குற்றாலம் சைடு வந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், திருமலை கோயில் வந்து ரொம்பவே ஃபேமஸ். எல்லோரும் திருமலை கோயில் போகாமல் போகவே மாட்டாங்க. மலை மேலே இருக்கிறனால சூப்பராக இருக்கும், நல்லா இயற்கையாக இருக்கும், நல்லா பார்க்குறதுக்கு சு நல்லா சுற்றி பார்க்குறதுக்கு அற்புதமாக இருக்கும். அது மாதிரி தான் ஒரு கோயில். ஆனால் சுற்றி மற்ற பகுதியெல்லாம் கிடையாது, ஆனால் மலை மேலே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு கோயில், திருச்செந்தூரில் இருக்க முருகன் கோயில் மாதிரி இங்கேயும் இதுவும் முருகன் கோயில் தான். திருச்செந்தூரில் முருகர் எப்படி இருப்பாரோ அதே மாதிரி இருக்கக்கூடிய கோயில், சரிங்களா? நாதகிரி முருகன் கோயில் அப்படின்னு சொல்லி கூடலூர் பக்கம் இருக்குது. அங்கே தான் போக போகிறோம். போயிட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை சொல்கிறேன். முடிஞ்சால் போங்க. ஏன்னா திருமலை கோயிலுங்கிறது ரொம்ப தூரம் தான், ஆனால் பார்க்குறதுக்கு நல்ல இடம். அது மாதிரி ஒரு மலையில் பக்கத்தில் ஒரு இடம் இருக்குது அப்படின்னா அது இந்த நாதகிரி முருகன் கோயில் தான். எல்லோரும் திருமணம் முடிஞ்சு முருகன் கோயிலுக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. முருகன் கோயில் வந்து திருச்செந்தூர் தான் போவாங்க. திருச்செந்தூர் போவாங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் இந்த கோயிலும் போய் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? இப்போ போய் ஊருக்கு போய் பொண்டாட்டி பிள்ளைகளை போய் கூப்பிட்டு வரணும். அவங்க ஊரில் ஊரில் இருக்கிறாங்க. அவங்க வந்து காலையிலேருந்து வெயிட்டிங்கு, இன்னும் ஆளை காணுமே ஆளை காணுமே. நம்ம கொஞ்சம் கிளம்ப லேட் ஆகிடுச்சி. போய் அவங்கள கூப்பிட்டுட்டு அப்படியே நம்ம விளாக்கை தொடங்கலாம், சரிங்களா? க அடுத்து போகிற வழியில் என்னென்ன இருக்குது அப்படின்னு உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? அங்கெல்லாம் கடை இருக்காதுன்னாங்க, முடிஞ்ச வரைக்கும் இருக்கெல்லாம் வாங்கிட்டு போயிடணும், சரியா? வந்தாச்சு. பிள்ளை தூங்கிட்டு இருக்குது. இப்போ எப்படியாவது எழுப்பி கூப்பிட்டு போகணும். முழிச்சிட்டு இருந்தானா வண்டினா ரொம்ப சந்தோஷமாக இருப்பாள். இப்போ தூங்கிட்டு இருக்கா. எப்படியாவது எழுப்புவோம், எழுப்பி கூப்பிட்டு போவோம். வண்டியில் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணுவாள். வெளியே போகிற நேரம்னு பார்த்து மழை பெய்யுது. வெளியே போகிறப்ப இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இடைஞ்சல் வந்துக்கிட்டே இருக்குது. பார்ப்போம். நம்ம வீடியோ எடுக்க போகிற நேரம் தாங்க இயற்கையெல்லாம் குறுக்கிடுது. லைட்டாக தூறல் விழுது, எப்படி போகணும்னு தெரில. போயிட்டே பேசுவோம், சரிங்களா? இந்த வரேன். ம் என்ன கோயிலுன்னா நாக நா
இந்த இருக்குல்ல.
திருநாதகிரி சுப்பிரமணிய கோயிலுக்கு வந்திருக்கோம். அதோட வியூ உங்களுக்கு தான் இப்போ காட்ட போகிறேன். ஃப்ரெண்டு சொன்னாலும் வந்தோம், பக்கத்தில் வந்துட்டோம். அதோட முன் முன் முன்னாடி உள்ளதை காட்டுறேன் பாருங்கள்.
அப்படியே வச்சுட்டே வா. ரெண்டு பக்கமும் காட்டு. ஏய், நல்ல பிளேஸாக தான் இருக்கு, உட்காந்து சாப்பிட்றக்கலாம். பேசிட்டே தான் வரேன், பசி இறந்து இல்லை எனக்கு. நல்ல காடாக இருக்குண்ணே, செம்மையா இருக்கு. ஓஹோ, இந்த மலை மேலே ஏறணும் போலக்கே. இந்த மலை மேலே இருக்காடா? ஏன்டா ஏற மாட்டோம் நாங்கள்? நாங்கள் நாங்கள் ஏறணும் தானே வந்திருக்கோம். ம் எனக்கு ம். இந்த மலை மேலே தான் கோயில் இருக்கு.
கோயிலுக்கு வந்துட்டோம். நல்லா பசுமையாக இருக்குது. சுற்றி பாருங்கள், செம்மையாக இருக்குது.
செம்மையா இருக்கு.
இந்த மலைக்கு மேலே ஏற போகிறோம்.
குட்டி ஹாய் சொல்லுமா, ஹாய் சொல்லு, ஹாய்.
இந்தா இங்கே பாரு, ஹாய். எங்கே வந்திருக்கோம்? மலை மேலே போகிறோம்.
மேலே
இப்படி பண்ணு, தம்ஸ் அப் பண்ணு, தம்ஸ் அப் பண்ணு, இப்படி பண்ணு. அடி அடிச்சுக்கோ அடிச்சுக்கோ அடிச்சுக்கோ. ஹாய். ம் போ
வாழ்த்துக்கள் சொல்லப்பா, வாழ்த்துக்களப்பா.
போங்கடா.
வாழ்த்துக்கள்னா இந்த கையை கொடுக்கணுமா, அவ இந்த கையை காட்டுறா.
ஆ
மேலே வரணுமா என்ன? கை
நல்லா கிளைமேட் நல்லா இருக்குண்ணா. அங்கெல்லாம் தூரல் மழை பயங்கரமாக இருந்துச்சு. ஓ, ஒரு குருட்டடிலாம் கூப்பிட்ருக்காப்ப. வாங்க திருநாக. ஏய், இது முழு கோயில் பேர் என்ன வர்றா?
ஏன்னா
கோயில் பேர் முழு பேர் என்ன வர்றா?
நாதகிரி முருகன்.
திரு நாககிரி முருகன் கோயில்.
நாதகிரி
சரி, இப்போ இங்கே ஓரம் போட்டலாமா?
என்கிட்ட போடுங்க.
குரங்கு குரங்கு ஏ குரங்குண்டாங்க.
ஆ ஒன்றும் கிடையாது. இதை குற்றாலமா குரங்களா இருக்கிறது.
ஏ மழை இருக்குல்லா, அதான். வாங்க கோயில் மேலே ஏற போகிறோம், பார்த்துக்கோங்க. ஸ்டெப்பு இந்த கோயிலில் தான் ஏற போகிறோம். ஸ்டெப்பு. ஆ வா.
கனவு வந்துச்சுட்டா. நான் காலையிலே சொல்லுன்னு நினைச்சேன், பாதி பண்ணி நின்றுட்டு இறங்க தெரியாம நின்றுட்டு இருக்கேன்.
ஆ ம் பாப்பா குடுக்கியா?
இல்லை இல்லை இருக்கட்டும்.
ம் பாப்போம்.
நடந்துடுங்களா?
ஏ நடந்துடும்டா, இது நடக்கணும்னு தான் இங்கே இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். பாருங்க, படி மேலே வரை இருக்குது. இது திருப்பதி படி ஏற ஞாபகம் இருக்குது
இதே மாதிரி தான் கனவு வந்துச்சு.
உனக்கு. அப்போ கடவுள் சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன், முருகர். ம் இது ஒரு முருகர் கோயில். திருச்செந்தூரில் இருக்கிற அதே சேஃப் தான் இங்கேயும். அதாவது திருச்செந்தூர் முருகன் எந்த வடிவத்தில் இருக்காரோ அதே காட்சி தான் இங்கேயும் கொடுக்குறாராம். பார்க்க போகிற நல்ல மலங்காடாக தாங்க இருக்குது.
படியை பாரு,
உங்களுக்கு சுற்றி பார்க்குறதுக்கு நல்ல வசதியாக இருக்கும். அங்கே நம்ம கூட வேலை பார்க்குற நண்பர் ஒருத்தர் வந்திருக்கார். அவர் தான் நமக்கு கைடன்ஸ். கூட ஒரு பையன். ஹலோ.
மேலும் இந்த இடத்துல மட்டும் பார்த்து வரணும்னா
ம் வாங்க.
ஐயோ எவ்வளோ தூரம் இருக்கு, நெட்டுக்கு இருக்கு.
என்னடி கொண்டா, எவ்வளோ படி? நான் அவ்வளோங்க.
இந்த இவ்வளோதானா?
இந்த இவ்வளோ இவ்வளோ இது எப்படி படி நல்ல உயரமாக இருக்குது. திருப்பதி மலையில் ஏறின மாதிரி இருக்குது. பாப்பா என்ஜாய். பாப்பா மம்மி டம்மி ஏற முடியல. ம் ஆ ரோடா.
இல்லை, இது ஒரு குகை. இங்கேருந்து போனால் திருச்செந்தூருக்கு வழி இருக்கு.
ஆ ஆ காட்டு போவோம்.
அது அடைச்சிட்டாங்க. இல்லை, குகையை அடைச்சிட்டாங்க.
எந்த இடத்துல வரேன்?
உள்ள வாங்க.
திருச்செந்தூர் முருகர் மாதிரி இங்கே இருக்கான்னு சொன்னேன்ல, இங்கே ஒரு குகை இருக்கான். இந்த குகையிலேருந்து திருச்செந்தூருக்கு டேரெக்டாக வழி இருக்கான். இப்போ அதை அடைச்சிட்டாங்களாமா.
வழக்கமாக இப்போ
ம் ஏடா
நல்லா இருக்குல்ல? நல்லா இருக்கிறேன்.
குட்டிங்க எடுக்கிற மாதிரி.
இது என்னதுமா? இது என்னது?
யாருனாலும் கடவுள் தான். உதவி செய்யறவங்க யாரோ அவங்க பூரா கடவுள் தான்.
பஸ்
இவங்க மட்டும் கடவுள்.
இருபத்தோரு முனிவர்கள் இருக்கு.
இதுவா?
இந்த இங்கே இருக்குது.
இந்த உட்கார்ந்துருக்கிறவங்களும் கடவுள் தான். அவங்க நல்லது ஏதாவது ஒரு அந்த பையனும் கடவுள்.
இவங்க வந்து இருபத்தோரு முனிவர்களாம்.
பாப்பாவா பொண்ணா?
பையன்
பையன் தான். அந்த பையன் கடவுள்.
இதுவா சித்தர் குகை, நாதகிரி சித்தர் குகை.
இந்த கோகை
இதுக்குள்ளே தான் இருக்கா?
எதுல இருக்கு அரைச்சிட்டாங்க அந்த பாறை எல்லாம் போட்டு.
இதுக்குள்ளே தாங்க குகை இருக்கான். இந்த குகைக்குள்ளே போனால் திருச்செந்தூருக்கு வழி இருக்குதுன்னு முன்னோர்கள் சொல்லி சொல்லியிருக்காங்க.
இல்லை சாமி இருக்கு சாமி
இது பேர் தெரியுமாடா உனக்கு?
அது எங்க ஊர்ல சித்தர் சித்தர் தான் சொல்லுவாங்க.
ம், இருபத்தோரு சித்தர்கள். நான் பேர் தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் உங்களுக்கு சாரி, இருபத்தோரு சித்தரில் நாதகிரி முருகன் பதினெட்டு சித்தர்கள். உண்மையாகவே நல்லா இருக்குங்க, செம்மையாக இருக்குது. மலை சுற்றி நல்லா பசுமையாக இருக்குது.
ம், பாதி புட்டு மைக் கவனிக்கல, சவுண்ட் இருக்கான்னு நினைக்கிறேன். இல்லை, நான் எடிட் பண்றேன். சுத்தி பாருங்க.
மேலே வந்துட்டோம், மூச்சு வாங்குது. இது என்ன இங்கிட்டு ஒன்று போகுது?
சாமி சும்மா அன்னைக்கு போகிறாங்க. இது இது வரைக்கும்
வரமா வாரேன். கோயிலுக்கு வந்துட்டோம். மேலேருந்து பார்க்க நல்லா தான் இருக்குது.
போயிட்டு வாங்க. ஃபஸ்ட்டு பிள்ளையார் கும்பிடணும். எந்த எந்த கோயிலாக இருந்தாலும் பிள்ளையார் இருப்பாரு. நீ பார்த்தா வெட்டி காட்டுறேன் வாழ்க்கை. ம், ஏ ஆஞ்சநேயர் இருக்காயா? ஆஞ்சநேயர் இப்போ தான் வச்ச மாதிரி இருக்குல்ல? மழை செம்மையா இருக்கு.
ஒரு வழியாக கோயிலுக்கு மேலே வந்தாச்சு. ஃபஸ்ட்டு பிள்ளையாரை கும்பிட போகிறோம். பாப்பா எல்லாத்தையும் மாதிரி ஊ ஊ ஊன்றா. என்ன தெரியுது? ஆ, எங்கே வந்திருக்கோம்? முருகன் கோயிலுக்கு வந்திருக்கோம். ம், முருகன் கோயிலுக்கு வந்திருக்கோம். டாட்டா பிள்ளையார் டாட்டாவா? உனக்கு நீ டாட்டா போடுறியா?
வணக்கம் சொல்லு. சாமி சாமி கும்பிடுமா?
ம், ஆ.
சாமி கும்பிடு சாமி.
பிள்ளையார் கும்பிடு, பிள்ளையார்ப்பா, இங்க இங்க. சாமி பிள்ளையாரே, முருகன் கும்பிட வந்திருக்கோம், முருகன் கும்பிட போறோம். ம், கோயில் நல்லா இருக்கு, பார்க்க நல்லா இருக்கு. மணி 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 டிங் மணி. இப்படி அடி, அடி. ஏய், ஏய், அடிச்சாச்சு. மணி அடிச்சாச்சு. பிள்ளையார், பிள்ளையார் கும்பிடு. சாமி, சாமி கும்பிடு. பிள்ளையாரே, நல்லா இருக்கணும்.
மணி அடிக்குமா? அடி. எங்க பிடிச்சிருக்க? அடி. ஷி, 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 அடி. ஆ. இரு, இரு, இரு. ம். ம். போமா. ம். ம். ஹாய். ஹாய் சொல்லுங்க. இங்க பாருங்க, ஹாய் சொல்லுங்க, இங்க. ஹாய். Thumbs up. Thumbs up பண்ணுங்க. Thumbs up. Thumbs up பண்ணுங்க. இப்படி. மணிதான். எனக்கு மெயின் மணிதான். ஐயா. இங்க வா. சரி வாங்க, அப்படியே கீழே போ. கீழே முருகன் கோயில் இருக்கு. ஆ, பார்த்தாச்சு, பார்த்தாச்சு. புரியுதா, புரியுதா? அது அது, ஓடி. சாமி முன்னாடி நீ பேங்க. இங்க தான் இருக்கு, காலி ஆமா. ஷிம். வாங்க, முருகர் கோயில் முருகர் சந்திப்போம். கூட்டம் இருக்கும் தானே? ம். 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 இது ஒரு கவர்மெண்ட் கோயிலா தாண்டி. முருகர் சந்திப்போம், கோயிலை சுற்றி வரோம் வரோம். ஃபர்ஸ்ட் இப்படி போகணுமா? கும்பிட்டு தான் போவேன், பார்த்தேன், கேட்டேன். பைரவர் படுத்திருக்கிறாரு. பைரவர் நம்ம தாக்காம சரி. அம்மா, அம்மா. இங்க ஒரு விநாயகர் இருக்காரு. பேர் போடல. இந்த பாரு, சாமி கும்பிடு, நீ சாமி கும்பிடு. சாமி. ஆ. ம், சாமி, சாமி சொல்லு. சாமி. ம். உங்க வீடியா? ஆ, பூச்சிடு, பூச்சிடு. வாங்க, வாங்க. இங்க, இங்க கூட வெட்டி வச்சிருக்கேன். அரளி, இது அரளி சோப்பு அரளி. அரளி, அரளி. அரளி வந்து சிவனுக்கு வந்தது தானே? அரளி செடிதான். நமக்கு இருக்கிறதா? வாங்க பாப்பா, இந்த இது சூப்பரா இருக்கு. சரியா, கீழே இறங்கிடலாமா? வாங்க, வாங்க, வாங்க. செம்ம இடம். மலை வந்து பயங்கரமா ரொம்ப பக்கத்துல இருக்கு, சங்கரன் பக்கத்துல. பிறந்து உள்ள இது தெரியாம போச்சு. பிறந்து வரைக்கும் இங்க வந்திருக்கலாம். திரும்ப கோயில் மாதிரி இருக்குங்க, சுத்தி பார்க்கறதுக்கு. இன்னும் கொஞ்சம் உயரம் கொஞ்சம் கம்மி, ஆனால் பார்க்கறது அதே லுக்கு கிடைக்குது. வந்தாச்சு, கோயிலை சுத்தி பார்த்துட்டு இருக்கோம். எல்லாமே எலுமிச்சை தோப்பு, எலுமிச்சை காடு தான். நிறைய போட்டுருங்க. மயில், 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 என்ன? பீகாக், மயில், மயில், சொல்லு, மயில், மயில் சொல்லு, மயில், மயில். ம். இருக்கானே? ஆ, போதும், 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 போதும். பன்னெண்டு டேமேஜ் ஆயிரும். ம். என்ன, என்ன, என்ன? ம், கோயிலோட முன் பக்கங்க. ஆ, மாதிரி வரும். முன் கோபுரம் வச்சுட்டாங்க. இதை எழுதி போட்டுருக்காங்க. வாங்க பார்ப்போம். இது ஒன்று நினைச்சேன். நாகரிக முருகன் திருக்கோயில் கூடுதோறும் பௌர்ணமி தோறும் கரிவலம் வர கிரிவலம் கிரிவலம் வர கிடைக்கும் நன்மைகள். கிரிவலம் சுற்றி வரணுமா? கீழே ஓஹோ, இந்த மலையை சுற்றி தான் கிடைக்கிற நன்மைகள். கடன் தொல்லைகள் நீங்கின்றன, புத்திர பாக்கியம் கிடைக்கிறது, தொழில் அபிவிருத்தி அடைகிறது, பதவி உயர்வு கிடைக்கிறது, நோய் நோய் நொடிகள் நீங்கின்றன, கல்வி அபிவிருத்தி அடைகிறது, நிலையான புகழ் கிடைக்கிறது, சிவ தரிசனம் கிடைக்கிறது, கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். என்னவா?
பூஜை பண்ணுறதுன்னு தெரில, அதனால் ஒன்றும் வாங்கிட்டு வரல. கொடி கொடிமரம் முன்னாடி கொடிமரம் வச்சுருக்காங்க கவர்மெண்ட்.
முடிக்கும் போது நான் அஞ்சு நிமிஷம்
ஆ, இது கவர்மெண்ட் வச்சதா? ஆ, முன்னாடி ஆ கவர்மெண்ட்டு கொடிமரம் வச்சுருக்காங்க.
முடிக்கும் போது
கோயிலெல்லாம் கொடிமரம் வச்சுருப்பாங்க. ம் இது இது வந்து பிள்ளையார் சாமி கும்பிடு முருகர். திருச்செந்தூரில் இருக்கிற முருகன் மாதிரி இங்கேயும் காட்சி அளிப்பாராங்க. திருநாதகிரி முருகன். முருகா சாமி கும்பிடு, சாமி கும்பிடு.
ம் நல்லா இருக்கு. ம் போய் உட்காருமா. கோயில் என்னென்ன இருக்குன்னு போட்டிருக்காங்க. நாதகிரி முருகன் திருக்கோவில். ஃபஸ்ட்டு கற்பகிரகம், உச்சி பிள்ளையார் நம்ம மலை மேலே பார்க்குறது, ஆஞ்சநேயர் தவம் செய்யும் ராமர் பாதம், ஆஞ்சநேயர் வந்து ராமர் பாதம் மாதிரி தவம் செய்கிற அந்த பார்த்தது, கன்னி விநாயகர், மலைக்காளி கள்ளத்தி, வற்றாத சுனை தீர்த்தம் இருக்குது, சித்தர்கள் தவம் செய்யும் குகை, கீரியும் பாம்பும் பால் அருந்துவது, ராஜகோபுரம் கிழக்கு பாதையில் நடுவில் திருவில் திரிசூலம். எதிரா ஆ இது இதுதான் சூலம், திருவில் திருசூலம். நான் கொடிமரம் நினச்சிட்டேன். ஓகே. காவல் கருப்பன் காளியம்மன், அடிவாரம் தூண்டி விநாயகர், சித்தர் பரதேசி நன்னியம்மாள் லட்சுமி அம்மாள் சமாதி, கிரிவலம் ஆறுபடை வேலன். நல்லா இருக்கு. ம்.
பாதம், ராமர் பாதத்தை தரிசனம் செய்யும் ஆஞ்சநேயர்.
ஆன் பண்ணிட்டியா?
ம்
ஜான் தான் கட் பண்ணு, கட் பண்ணி சிரிப்பு வருது.
ஆ பேச பேச அதை அப்படியே வீட்டில் எடிட் பண்ணும்போது கட் பண்ணிக்கலாம்.
ஆ. வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் கனகவள்ளி சங்கரபாண்டியன் பேசுகிறேன் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம அடுத்த வீடியோ என்ன, நம்ம புண்ணியத்தலம் தான் பார்க்க போகிறோம். இந்த புண்ணியத்தலம் அப்படிங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னா சங்கரன்கோவிலேருந்து சுமார் ஒரு இருபது கிலோமீட்டரில் இருக்குது. இருபது கிலோமீட்டர் என்ன கோவில் அப்படின்னா, இப்போ முப்பது வருஷமாக நாங்கள் இங்கேயே இருந்திருக்கிறோம். எங்களுக்கு இந்த கோவிலே தெரியல. முப்பது இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக இருந்திருக்கிறோம். எங்களுக்கு இந்த கோயில் எங்கே இருக்குன்னே தெரியல. இந்த கோயிலை பற்றி கேள்விப்பட்டது கூட இல்லை. இப்போ தான் வந்து பார்க்குறோம். இவ்வளோ அருமையான கோயிலை வந்து மிஸ் பண்ணிட்டோம், அங்கே வந்து இவ்வளோ நாளாக வராமல் விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுறோம். குடும்பத்துக்கிட்டேயும் போய் சொல்லணும், இந்த மாதிரி கோயிலுக்கெல்லாம் போங்க, நல்லா இயற்கை காட்சிகளோட கோவில் அப்படிங்க அப்படின்னாலே நம்ம மன நிம்மதிக்காக தான் இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு இந்த அளவுக்கு இருக்குமா, கிராமத்து பக்கத்துலேயே இந்த அளவுக்கு இருக்குமா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு இந்த கோயில் மிக அருமையாக, நம்ம ஃபாரினில் கூட இந்த இதை கிடைக்காது, அந்த அளவுக்கு இயற்கை க இதாக இருக்குது. பாருங்கள், இந்த கோவில் என்னென்னா முருகன் கோவில், நாதகிரி முருகர் கோவில் தான் வந்து இந்த கோவில். இந்த கோவிலில் வந்து இது எந்த ஊர் பக்கத்தில் இருக்க கோயில் வந்து எங்கே இருக்குது நீங்கள் பார்க்கணும், பார்க்கறதுக்கு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா, கோவில் அப்படிங்கிறது சும்மா ஒரு கோவில், அங்கே நாலு கட்டடம் அப்படிங்கிறது இல்லை. இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது கோவில் அப்படிங்கிறது நம்ம மன நிம்மதி சார்ந்ததாக இருக்குது. கோவிலை சுற்றியும் வந்து நல்லா இயற்கையாக இருக்குது. ஒரு டைம் நீங்கள் வந்துட்டீங்கனாலே மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு வர தோணும். எங்கே இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? சங்கரன் கோவிலேருந்து சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவு தான் இருக்குது. அதிகமாகலாம் நீங்கள் போக வேண்டாம், பைக்லேயே வந்துடலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை, எந்த ஒரு செலவுமே இல்லை. இருபது கிலோமீட்டரில் ராயகிரி அப்படிங்கிற ஊர், சங்கரன் கோவிலேருந்து இருபது கிலோமீட்டர் ராயகிரி கூடலூர் அப்படிங்கிற ஒரு ஊர் பக்கத்தில் தான் வந்து இந்த கோவில் இருக்குது.
கூடலூர் பக்கம்.
கோவிலோட பேரே சொல்லாமல் கோவில் கோயில் சொல்கிறேன்னா முருகர் கோவில் தான். முருகர் கோவில் அங்கே பாருங்கள், அங்கே தான் வந்து கோவில் இருக்குது. நாங்கள் இப்போ எங்கே இருக்கிறோம் அப்படின்னா மலை மேலே நிற்கிறோம். மலை மேலே அப்படின்னா வந்து ரொம்ப கம்மியில் நல்லா உயரமாக இருக்குது, பெரிய மலையாக இருக்குது. அந்த மலை மேலே நின்றுட்டு ஓரத்தில் இங்கே பாருங்கள், இயற்கை காட்சிகள்லாம் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இந்த இதில் பார்க்கறதுக்கு நமக்கு அவ்வளோ மன தி திருப்தியாக இருக்குது. இந்த மலை மேலே நின்றுட்டு தான் நான் பேசுகிறேன். இப்போ எங்கே நின்றுட்டு பேசுகிறேன் அப்படின்னா உச்சி பிள்ளையார் அப்படின்னு ஒரு இடம். உச்சி பிள்ளையார் அப்படிங்கிற நம்ம எங்கே கேள்விப்பட்டிருப்போம் அப்படின்னா இன்னொரு இடத்துல வேறு இடத்துல கேள்விப்பட்டிருப்போம். அது வந்து பெரிய கோவில். இது வந்து சங்கரன்கோவில் பக்கத்தில் சின்ன கோவிலாக உச்சி பிள்ளையார் அப்படின்னு முருகன் கோவிலில் ஒரு பார்ட்டு தான் வந்து உச்சி பிள்ளையார் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் அந்த சைடு பாருங்கள், ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயர் வந்து ராமர் பாதத்துக்கு முன்னாடி தவம் செய்கிற கோயில் இருக்குது. அதுக்கு முன்னாடியே தான் வந்து யாரோட கோவில் இருக்குது அப்படின்னா முருகர் கோவில் இருக்குது. இந்த கோவில் வந்து இதுக்கு முன்னாடி வந்து தனியார் ஒரு நபரால் வந்து நடத்தப்பட்டு தனியாராக இருந்துச்சு. இப்போ வந்து இதை வந்து அரசு அரசு கோவிலாக வந்து மாறிடுச்சு. பாய்.
சொல்லு.
கண்டிப்பாக நீங்களும் இந்த கோயிலுக்கு வாங்க. இந்த சைடு வந்தால் நீங்களும் வாங்க. இதே மாதிரி அடுத்த வீடியோவில் இன்னும் பல காட்சிகள், பல கோவில்கள், பல இயற்கை விஷயங்கள்லாம் க கடவுளோட படைப்பெல்லாம் காட்டுறது. அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி கனகவள்ளி சங்கரபாண்டியன். நன்றி, வணக்கம்.
இந்த இடம் வந்துட்டு நாகமும் கீரியும் சேர்ந்து பால் குடிக்கிற இடமா இந்த கோயிலே இது போட்டிருக்காங்க. இந்த இடத்துக்கு இந்த இடத்துக்கு பேர் சும்மா பார்க்கதாண்டா, ஒரு சின்ன ஒரு படிக்கட்டு மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வந்துட்டு நாகமும் கீரியும் பால் சாப்பிடுமா. ம் அங்கங்கே பொந்து பொந்தாக இருக்குது. நாகமும் கீரியும் வந்துடாம. ஆமாம், வாங்க போயிடுவோம்.
இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்பது, முப்பது, முப்பத்தொன்று, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு. இப்போ கீழே போயிட்டு இருக்கீங்க. படியால எட்டு தெரியுது. முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஏழு, முப்பத்தெட்டு, முப்பத்தொம்பது, நாற்பது, நாற்பத்தொன்று, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி நாற்பத்தி நாலு, நாற்பத்தஞ்சு, நாற்பத்தாறு, ஐம்பத்தாறு, ஐம்பத்தேழு, ஐம்பத்தெட்டு, ஐம்பத்தொம்பது, அறுபது, அறுபத்தொன்று, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி மூணு, அறுபத்தி நாலு, அறுபத்தஞ்சு, அறுபத்தாறு, அறுபத்தேழு, அறுபத்தெட்டு, அறுபத்தொம்பது, எழுபது, எழுபத்தொன்று, எழுபத்தி மூணு, எழுபத்தி நாலு, எழுபத்தஞ்சு, எழுபத்தாறு, எழுபத்தேழு, எழுபத்தெட்டு. இந்த இடத்துல நாலு இருக்கு. நீங்கள் பைப் போடுறது தண்ணி போட தண்ணி போடலாம்னு சொன்னேன். ம்.
அப்படிங்கிறது வந்து அது வந்து ஒரு இதுல கல்லை இடைக்குள்ள கூட தண்ணி போகும்.
ஆ, எழுபத்தொம்பது.
அதுதான் வந்து இது பைப்ல வரலாம் வந்து எதுவுமே.
இவ்வளோ மாறிக்க படிப்பாங்க. எண்பது, எண்பத்தொன்று, எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி ரெண்டுண்ணா, எழுபத்தெட்டு என்னண்ணா? எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி மூணு, எண்பத்தி நாலு, எண்பத்தஞ்சு, எண்பத்தாறு, எண்பத்தேழு, எண்பத்தெட்டு, எண்பத்தொம்பது, தொண்ணூறு, தொண்ணூத்தொன்று, தொண்ணூற்றி ரெண்டு, தொண்ணூற்றி மூணு, தொண்ணூற்றி நாலு, தொண்ணூத்தஞ்சு, தொண்ணூத்தாறு, தொண்ணூத்தேழு, தொண்ணூத்தெட்டு, தொண்ணூத்தொம்பது, நூறு, ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்பது, முப்பது, முப்பத்தொன்று, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு, முப்பத்தஞ்சு, முப்பத்தாறு, முப்பத்தேழு, முப்பத்தெட்டு, முப்பத்தொம்பது,
ஐம்பத்தேழு, ஐம்பத்தெட்டு, ஐம்பத்தொம்பது, அறுபது, அறுபத்தொன்று, அறுபத்தி ரெண்டு, ஆமாம், அறுபத்தி மூணு, அறுபத்தி நாலு, அறுபத்தஞ்சு, அறுபத்தாறு,
Sixty six.
One sixty six. யாதா இதுதான் இதுதான் அன்னதானம் நட- நடக்கிற இடமா?
அந்த இருக்கு பாருங்க மண்டபம்.
இது
இது தேர்னு பாட்டின இடம். இப்போ தேரை தூக்கி இங்கே விட்டாங்க.
அந்த
இதுதான் தேர்னு பாட்டுற இடமாங்க. இங்கே தேர்லாம் இருந்திருக்குது. அந்த அளவுக்கு பெரிய கோயில்.
இந்த இங்கே உள்ள இருக்குல்ல, இதுக்குள்ள அடைச்சிட்டாங்க.
ஆ இந்த இருக்குது தேர் வந்து அடைச்சி வச்சுருக்காங்க. ஓ ஐயோ, இது மைக்கிட்ரி. ம் ரைட்டு. ம் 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 தேர் இருக்குங்க. தேர்னு பாட்டி வச்சுருக்காங்க. சைடு வழி பாப்பா தேர் தானே.
சின்னதாக தான் இருக்கு.
போதும் விட்டுரு. வா. தேர் இது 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 பிள்ளையாரா?
இதான் வந்த உடனே இதை கும்பிட்டு தான் அங்கிட்டு போகணும்.
இங்கே ஒரு பிள்ளையார்கள் இருக்குது.
இதான் மொதல் பிள்ளையார்
ஆ
இது மண்டபம், அன்னதானம் நடக்கிறது.
அது மண்டபம். ம் அந்த மண்டபத்தில் தாங்க அன்னதான் நடக்கு
நடக்கா
நட ரெகுலராக டெய்லி நடக்குது. டெய்லி வந்து இதுதான் முருகன் கோயிலோட சேர்ந்த காளி கோயிலுங்க. வாங்க பார்க்கலாம். சுற்றி மரம், சென்டரில் இது மட்டும் இருக்குது. முன்னாடி சூழல்லாம் வச்சுருக்காங்க. பயங்கரமாக இருக்குது. காளியம்மன் சேர்ந்த சிவன் கோயிலும் சேர்ந்து இருக்குங்க. ஆ அவ்வளோதான்.
இது மட்டும்தான். அதுக்கடுத்து வீட்டுக்கு தான் வாங்க.
சிவன்
மேலே போகிறது மாதிரிலாம் கிடையாது. போகணுன்னா சொல்லுங்கள். இதில் ஓடி இதில் ஓடி போனீங்கன்னா நேராக கோயிலுக்கு மேலே போயிடலாம்.
சிவன் நந்தியெல்லாம் சேர்ந்துருக்குது. நல்லா பயங்கரம் சூப்பராக இருக்குங்க.
கிரிவல பாதைன்னு வச்சுருக்காங்க. இது வந்து இந்த பூஜை நடக்கிறப்போ, பெரிய திருவிழா நடக்கிறப்போ வந்து இந்த கோயிலை சுற்றி தேர் இழுத்து கொண்டு வருவாங்க. காளி கோயில் இருக்குது, சிவன் கோயில் இருக்குது, ம மண்டையன் பரதேசி ஜீவ சமாதி பக்கத்துலேயே இருக்குது. அன்னதானம் அன்னதானம் கொடுக்குற தனியாக மண்டபம் கட்டி வச்சுருக்காங்க. பெரிய கோயிலாக தாங்க இருக்குது. பண்டிகை காலங்களில் இங்கே நிற்க கூட முடியாது, அந்த அளவுக்கு கூட்டம் இருக்குமா. இப்போ நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. நல்லா கிளைமேட்டும் சில்லுன்னு இருக்குது, மலை பக்கத்தில் இருக்கிறனால. ம் வண்டியில் போயிட்டு இருக்கறனால உங்களுக்கு சவுண்டு எப்படி கிளியராக இருக்குன்னு தெரியல. இருந்தாலும் பாருங்கள், மலை மலையை சுற்றி ஒரு ரோடே ஃபார்ம் பண்ணி வச்சுருக்காங்க.
ரோடு வச்சுருக்காங்க. லைட்டு லைட் லைட் செட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பக்கம் கம்பி ஊனி அதில் லைட் செட் பண்ணியிருக்காங்க. அந்த கிரிவலம் போகிறதுக்காக, நைட் டைமில் போகிறதுக்காக. நல்லா இருக்கு. மேலே மலையை பாருங்கள், கோயிலோட பின்பக்கத்தை பாருங்கள். ஆ கோயிலோட நாலு பக்கமும் இந்த ஒரு விளக்கு மாதிரி வச்சு வச்சுருக்காங்க. விளக்கு பொருத்துற மாதிரி. ஆ ம் வே வெ விளக்கு வச்சு வேல் வச்சுருக்காங்க. மேலே கோயில் பாருங்கள். கோயில் கோயில் சுற்றி இந்த மலையில் பூரா மரங்களாக இருக்கிறதுனால இன்னும் சூப்பராக இருக்குது. ம் வாங்க அப்படியே சுற்றி போயிட்டே இருப்போம். இந்த ம் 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 கிட்டத்தட்ட நெருங்கிட்டோம்னு நினைக்கிறேன். இது வந்து வடக்கு பக்கம். வடக்கு பக்கத்தையும் ஒரு தீபம் வச்சு வேல் வச்சுருக்காங்க. வேலுங்கிறது வந்து எல்லா பக்கமும் வச்சுருக்காங்க. முருகன் கோயிலுங்கிறதுனால வேல் வந்து எல்லா பக்கமும் பிரதானமாக வச்சுருக்காங்க. கோயில் வந்து இங்கேருந்து கோயில் எடுத்தியா? நல்லாயிருக்கும். சுற்றி மரமாக இருக்கிறனால பசுமையாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. இந்த பக்கம் வந்தீங்கன்னா ஒருக்கா வந்துட்டு போங்க, நல்லாயிருக்கும். மலங்காடு இப்படிலாம் அலைஞ்சா என் பொண்ணு ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுறா. துள்ளி குதிச்சு ஒரே குசி தான். ம் அப்படி நகர் தெரிய மாட்டேங்கண்ணே மலை. ஆ ம் ம் அவ்வளோதான், கிரிவல பாதையை முடிக்க போகிறோம். ம் சிவன் கோயில் வந்தாச்சுங்க. அவ்வளோதான், கிரிவல பாதை முடியுது. ம் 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 ஆ ஆ ஆ என்ன இது? ம் அவ்வளோதான், அப்படியே வெளியே போகிறோங்க. ஒரு கிரிவல பாதை முடிஞ்சு முடிஞ்சு வெளியே போகிறோம். சுற்றி இருக்கெல்லாம் மலையாக இருக்கிறனால பார்க்கறதுக்கே அப்படியே ரம்மியாக சூப்பராக இருக்குது, நல்லாயிருக்கு. ஏன்னா கொஞ்சம் கடைகள் தான் இல்லை, கடைகள் இருந்தால் இன்னும் கொஞ்சம் நமக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இன்னும் அந்தளவு டெவலப் இல்லைனாலும் கூட கொஞ்சம் நல்லா இருக்குது. நல்லா பௌர்ணமி, அமாவாசை, அந்த கிரிவல நாள், முருகனுக்கு உகந்த நாள் அப்படின்னாலாம் வந்துட்டு ரொம்ப அதிகபட்ச கூட்டம் இருக்குங்க இங்கே. ம் ஓகே, போயிட்டு வரோம். பாய். இதோட இந்த வீடியோ முடிச்சுடுவோம். ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.